நமஸ்தே. இன்றைய ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை பார்ப்போம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரை சேர்ந்த தீபா கிருஷ்ணகுமார். இந்த ஆண்டு ஸ்ரீ பகவானின் எண்பத்தி ஓராயிரம் தீட்சை யஜ்ஞங்களிலும் சமீபத்தில் நவராத்திரி ஹோமத்திலும் எங்கள் குடும்பம் கலந்து கொள்ளும் பாக்கியம் கிடைத்தது. இந்த அற்புதமான நவராத்திரி ஹோமத்திற்கு பிறகு எனது கண்ணோட்டத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை என்னால் காண முடிகிறது. எனது தொடர்ச்சியான துன்ப நாட்கள் நீங்கிவிட்டன. நான் முன்பு சந்தித்த பிரச்சனைகள் இன்னும் உள்ளன, ஆனால் காயங்களும் குற்றச்சாட்டுகளும் போய்விட்டன. வாழ்க்கை இப்போது மிகவும் நிதானமாகவும் எளிமையாகவும் தெரிகிறது. உள் போராட்டங்கள், குற்ற உணர்வு, பயம் அல்லது எடை போடுவது எதுவும் இல்லை. சாட்சி பாவம் எல்லா நேரங்களிலும் இருக்கும். எனவே ஒரு தீவிர விழிப்புணர்வு உள்ளது. கடந்த காலத்தை பற்றியோ அல்லது எதிர்காலத்தை பற்றியோ எந்த போராட்டமும் இல்லாமல் நான் நிகழ்காலத்தில் வாழ்கிறேன். நிலையான உள் விமர்சனம் போய்விட்டது. அமைதியும் நிசப்தமும் நிலவுகிறது. தெளிவான முடிவுகளை எடுக்கவும் என்னை சுற்றியுள்ள அனைவருடன் தொடர்பு கொள்ளவும் முடிகிறது. இப்போது என் குடும்ப உறுப்பினர்களுடன் நான் நிம்மதியாக இருக்கிறேன். நான் இப்போது அவர்களை எடை போடுவதில்லை. எல்லா வகையான சூழ்நிலைகளையும் சிரமமின்றி கையாள முடிகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக அன்பும் கருணையும் என் வாழ்க்கையை முழுமையாக வழிநடத்துவதை நான் அனுபவிக்கிறேன். என்னை நானே சமாதானப்படுத்திக் கொள்ள உதவியதற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு என்றென்றும் நன்றி.